ஓம் சாந்தி. நாம் கருணை உள்ளமுடைய ஆத்மா. நாம் கல்யாணக்காரி ஆத்மா. நாம் பாஸ் வித் ஆனராக ஆகிவிடுகின்ற ஆத்மா. சந்தோஷத்தை போன்ற சத்தான உணவு வேறு எதுவும் இல்லை. நாம் சந்தோஷமாக இருந்து நடந்தாலும் சுற்றினாலும் தந்தையை நினைவு செய்து பாவனமாகி விடுகின்றோம். விகர்மத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கான சாதனம் ஸ்ரீமத். தந்தையினுடைய முதல் ஸ்ரீமத் நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்வதாகும். இந்த ஸ்ரீமத் படி நாம் நடப்பதால் பாவனமாகி விடுகின்றோம். இப்பொழுது ஆன்மீக தந்தை வந்திருக்கின்றார். அவர் நம்மை இந்த சீச்சி பழைய உலகத்திலிருந்து வீட்டிற்கு அழைத்து செல்கின்றார். தந்தை வந்திருக்கின்றார் நம்மை பாவனமாக்குவதற்காக. தந்தை ஒவ்வொரு கல்பமும் வந்து நாம் பாவனமாவதற்கான வழியை கூறுகின்றார். கர்மம், விகர்மம், அகர்மத்தினுடைய ரகசியத்தையும் தந்தைதான் நமக்கு புரிய வைக்கின்றார். ஸ்ரீமத் படி நாம் அரைக்கல்பம் சுகத்தை அனுபவிக்கின்றோம். தந்தை கல்ப கல்பமாக வந்து ஆத்மாக்களாகிய நமக்கு அவருடைய அறிமுகத்தை தருகின்றார். இப்பொழுது நமக்கு பக்தியின் பலன் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. ஒன்று முக்தி, மற்றொன்று ஜீவன் முக்தி ஆகும். நாம் இந்த நாடகத்தின் ரகசியத்தை புரிந்து கொண்டு விட்டோம். நாம் தந்தையைத்தான் நினைவு செய்ய வேண்டும் என்று நம்முடைய புத்தியில் இருக்கின்றது.
தந்தை நம்முடைய ஆசிரியராக இருக்கின்றார். நாம் நம்முடைய மற்றும் பிறருடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்காக கருணை உள்ளம் கொண்ட சம்ஸ்காரத்தை தாரணை செய்கின்றோம். இவர் ஒரே ஒரு ஆசிரியர்தான். படிப்பு கூட ஒன்றுதான். மனிதரிலிருந்து தேவதா ஆகக்கூடிய படிப்பு. தந்தை எல்லைக்கப்பாற்பட்ட ஆசிரியராக இருக்கின்றார். அவர் நமக்கு உலகத்தின் ஆதி, மத்திய, அந்திமத்தின் சரித்திரம் பூகோளத்தை புரிய வைக்கின்றார். இதை போல வேறு யாரும் நமக்கு புரிய வைக்க முடியாது. நம்முடையது எல்லையற்ற வைராக்கியமாகும். தந்தையை தவிர வேறு யாரும் நம்மை அழைத்துச் செல்ல முடியாது. தந்தை வருவதே சங்கமயுகத்தில்தான். அவர் வந்து தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார். நாம் முழு உலகிற்கும் அதிபதியாக ஆகின்றோம். பகவானுடைய மகா வாக்கியம் மன்மனா பவ என்பதாகும். தேக சகிதமாக தேக சம்பந்தங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு தந்தை ஒருவரை நாம் நினைவு செய்கின்றோம். ஞானம் மிக சகஜமானது. இவ்வளவு சின்னஞ்சிறிய ஆத்மாவிற்குள் முழு ஞானமும் இருக்கின்றது. தந்தையும் கூட சிறிய புள்ளியாவார். அவர் பரமாத்மா ஆவார். இந்த நேரத்தில் நாம் எதை படிக்கின்றோமோ அதை கல்பத்திற்கு முன்பு கூட படித்திருக்கின்றோம்.
இதன் மூலம் நாம் தேவதா ஆகியிருக்கின்றோம். நாம் இப்பொழுது மாயாஜீத், ஜெகத்ஜீத் ஆகின்றோம். இப்பொழுது தெய்வீக சொர்க்கத்தின் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. நாம் நமக்காக எதனை செய்கின்றோமோ அதன்படி பலனை அடைகின்றோம். நாம் எந்த அளவு பிறரை பாவனமாக ஆக்குகின்றோமோ, அதிகமான ஞானதானம் செய்கின்றோமோ, பலனும் கூட அதிகமாக நமக்கு கிடைக்கின்றது. இது 21 ஜென்மத்திற்கான விஷயமாகும். நாம் பாவனமான உலகிற்கு எஜமானன் ஆக வேண்டும். தந்தை வந்து நமக்கு அன்பு தருகின்றார். அவர் நண்பனாக ஆகிவிட்டார். விதை வடிவ ஸ்திதி அனைத்திலும் சக்திசாலியான ஸ்திதியாகும். இந்த ஸ்திதிதான் லைட் ஹவுஸ் காரியத்தை செய்கின்றது. இதன் மூலம் முழு உலகத்திலும் ஒளியை பரப்புவதற்கு நாம் நிமித்தமாகின்றோம். எப்படி விதை மூலமாக தானாகவே முழு விருட்சத்திற்கும் தண்ணீர் கிடைத்து விடுகிறதோ, அதே போல எப்போது விதை வடிவ ஸ்திதியில் நிலைத்திருக்கின்றோமோ அப்போது உலகிற்கு ஒளி என்ற தண்ணீர் கிடைக்கின்றது. முழு உலகிற்கும் நாம் ஒளியை பரப்புவதற்கு உலகிற்கு நன்மை செய்பவர் என்ற ஸ்திதியில் இருக்கின்றோம். இதற்காக நாம் லைட் ஹவுஸ் ஆகின்றோம். ஒவ்வொரு சங்கல்பத்திலும் முழு உலகிற்கும் நம் மூலமாக நன்மை நடைபெறுகின்றது. நம்முடைய உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்க கருணை உள்ளம் உடையவராகி கற்று பிறருக்கு நாம் கற்பிக்கின்றோம்.
ஒருபோதும் எந்த பழக்கத்திற்கும் வசமாகி நம்முடைய பதிவேட்டை குறையுள்ளதாக ஆக்கிக் கொள்ளாமல் இருக்கின்றோம். மனிதரிலிருந்து தேவதை ஆவதற்கு முக்கியமானது பவித்ரதா. எனவே நாம் நம்முடைய புத்தியை அழுக்காக்காமலும் பதித்தமாகாமலும் இருக்கின்றோம். மனதை உறுத்துவது போன்ற, வருத்தப்படுவது போன்ற எந்த காரியமும் நாம் செய்யாமல் இருக்கின்றோம். விதை வடிவ ஸ்திதி மூலம் முழு உலகிற்கும் ஒளி என்ற தண்ணீர் கொடுக்கக்கூடிய கல்யாணக்காரி ஆத்மா நாம். அட்ஜஸ்ட் ஆவதற்கான சக்தி மூலமாக முழு மதிப்புடன் தேர்ச்சி பெறும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.